இந்த மேடம் ஏதோ பண்ணுதா? என்ன பண்ற? சாப்பிட்டியா?
நாள்தோறும் காவல் நின்று நம்மை
சாப்பிட்டியாடா? சும்மா இருக்கும் போதெல்லாம் செல்லு நல்லா தான் இருக்கும். நம்ம லைவ்னு போடுறப்ப தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
நாள்தோறும் காவல்.
லைவ்னு போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சுற்ற ஆரம்பிச்சிடும். என்ன சாப்பாடு? என்ன ஸ்பெஷல்? ஹாய்டா ஹாய்டா. அப்போ எத்தனை தடவை ஹாய் ஹாய் சொல்லிட்டு இருப்ப? என்ன ஸ்பெஷல்னு கேட்டேன். எப்போவுமே போர் அடிக்காது. எங்கெல்லாம் மீன் குழம்புலாம் ஒரு வேளை சாப்பிட்டா தான் பிடிக்கும். திரும்ப திரும்ப சாப்பிட்டாலாம் பிடிக்காது. ஒரு மாதிரி போர் அடிச்சிடும். நேற்றோ முந்தா நாளே லைவ் போட்டேன்டா. அப்போ ஆதிரா பாப்பா வந்துச்சு. நீங்களாம் யாரும் வரல. ஆதிரா வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆதிரா மட்டும் தான் வந்து பேசிகிட்டு இருந்துச்சு. ஹெல்த்துக்கு பெஸ்ட்டா? ஏன் மட்டன் சாப்பிட மாட்டாங்க? மட்டனில் பெஸ்ட் இல்லையா? மீன் தான் பெஸ்ட்டா? நாங்கள் தான் கேள்விப்பட்டோம் மட்டன் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஊர் சைடு மீன் அதிகமாக கிடைக்கிறதால நீ மீன் பெஸ்ட்டு பெஸ்ட்டுங்கிறியா? மீன் உங்கள் ஊர் சைடு மீன் அதிகமாக கிடைக்கிறதால மீன் நல்லதுங்கிற நீ, அப்படி தானே? டேய் பொய்யா சொல்கிற பத்தியாடா? எங்கள் ஊர் சைடில் சிக்கன் மட்டன் தான் சாப்பிடுவாங்க விரும்பி. டாக்டரே மீன் தான் சாப்பிட சொல்லுறாரு. அப்படியா? மீன் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லுவாங்கடா. மீன் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க.
அப்போ மீன் சாப்பிடாதவர்கள் எல்லாம் கண்ணு தெரியாதா? லோகநாதன் ப்ரோ வாங்க, welcome. ஐயோ, நான் அப்படி சொல்ல ப்ரோ, அப்படி சொல்ல. மீன் சாப்பிட்டா கண்ணு நல்லா தெளிவாக தெரியும்னு சொல்லுவாங்க, அதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பாரு, இவனும் இம் சொல்கிறான் பாருங்க. ஸ்ரீதரும் ஆமாங்கிறான். இல்லைடா ஸ்ரீதர், உண்மை தானடா? உண்மை தானே? எங்கடா போன அதுக்குள்ள? மீன் சாப்பிட்டாதான் கண்ணு தெரியுமா, இல்லை கண்ணு தெரியாதான்னு கேட்குறாங்க லோகநாதன் ப்ரோ.